எட்டாம் வகுப்பு இயல் ஒன்பது இளைய தோழனுக்கு ஒரு கவிதை பேழை. இந்த கவிதைக்கு நுழையும் முன்பாக, மனித உடலில் இரண்டு கைகள் இருக்கிறது. உள்ளத்தில் இருக்க வேண்டிய கை ஒன்று உண்டு, அதுவே நம்பிக்கை. இது மக்கள் அனைவருக்குள்ளும் இருந்தாலும் அதன் ஆற்றலை உணர்ந்து வாழ்வுக்கு உறுதுணையாக்கி வாழ்வில் வென்றவர்கள் சிலரே. உங்களுக்குள் துவண்டிருக்கும் நம்பிக்கையை தட்டி எழுப்பும் கவிதை ஒன்றை கேட்கலாமா? இந்த கவிதையை எழுதியவர் மு.மேத்தா. வானம்பாடி இயக்க கவிஞர்களுள்ள ஒரு குறிப்பிடத்தக்கவர்தான் மு.மேத்தா. புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளுள் ஒருவராக இவரை போற்றுவர். இவருடைய நூல்கள் வந்து கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா உள்ளிட்ட பல நூல்களையும் திரை இசை பாடல்களையும் எழுதியுள்ளார். கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் புதுக்கவிதை நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. மு.மேத்தா கவிதைகள் என்னும் நூலில் இருந்துதான் இந்த கவிதை பாடமாக வழங்கப்பட்டுள்ளது. நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட பாதங்கள் நடக்க தயாராயிருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்லப் போவதில்லை. நெய்யாய் திரியாய் நீயே மாறினால் தோல்வியும் உனக்கொரு தூண்டுகோலாகும். வெற்றி உன்னை சுற்றி வெளிக்கவிதை விதைக்கும். வெற்றி உன்னை சுற்றி வெளிச்ச விதை விதைக்கும். கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை கைக்குழந்தைகள் அல்ல. கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை கைக்குழந்தைகள் அல்ல. ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா? உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள். ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா? உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள். தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது. தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது. விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது. நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு. நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு. உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு. நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு. உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு. நட நாளை மட்டுமல்ல, நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட. கவிஞர் மு.மேத்தா. இந்த கவிதைக்கான பொருள்: செயல்படத் தொடங்கு, நாளை மட்டுமல்ல இன்றும் நாம் நமது நாள்தான். செயல்படத் தொடங்கு, நாளை மட்டுமல்ல இன்றும் நமது நாள்தான். உனது பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் நீ செல்லும் பாதைகள் உன்னை எதிர்க்கப் போவதில்லை. உலகிற்கு ஒளியேற்ற எண்ணெயாய் திரியாய் உன்னையே நீ மாற்றினால் தோல்வியும் உன் உயர்விற்கு தூண்டுகோலாகும். வெற்றி உன் அங்கமாகி வாழ்வில் ஒளியேற்றும். கவலைகளை உள்ளத்தில் தேங்கவிட வேண்டாம். உன்னை பாராட்டி புத்துணர்வூட்ட ஒருவரும் இல்லை என்று வருந்தாதே.
உன்னை விட ஒருவரும் உன்னை பாராட்டி புத்துணர்வூட்ட முடியாது. நீ சோர்ந்து தளர்ந்தால் பூமி உன் நோய்ப்படுக்கையாகும். நீ கிளர்ந்து எழுந்தால் அதுவே உனக்கு பாதையாகும். நீ செயல்பட புறப்படும் திசைதான் இனி இந்த பூமிக்கு கிழக்கு. கதிரவன் உன் விரல்களில் விளக்காக ஒளி வீசும். செயல்பட தொடங்கு. நாளை மட்டுமல்ல, இன்றும் நமது நாள்தான். நீங்கள் கேட்டது எட்டாம் வகுப்பு இயல் ஒன்பது தமிழ் பாடம் கவிதை பேழை இளைய தோழனுக்கு என்ற தலைப்பின் கீழ் மு. மேத்தா கவிஞர் அவர்கள் எழுதிய ஒரு கவிதையும் அதற்கான பொருளும். நன்றி. உங்கள் சரவணன் அருணாச்சலம். எட்டாம் வகுப்பு இயல் ஒன்பது இளைய தோழனுக்கு ஒரு கவிதை பேழை. இந்த கவிதைக்கு நுழையும் முன்பாக, மனித உடலில் இரண்டு கைகள் இருக்கிறது. உள்ளத்தில் இருக்க வேண்டிய கை ஒன்று உண்டு, அதுவே நம்பிக்கை. இது மக்கள் அனைவருக்குள்ளும் இருந்தாலும் அதன் ஆற்றலை உணர்ந்து வாழ்வுக்கு உறுதுணையாக்கி வாழ்வில் வென்றவர்கள் சிலரே. உங்களுக்குள் துவண்டிருக்கும் நம்பிக்கையை தட்டி எழுப்பும் கவிதை ஒன்றை கேட்கலாமா? இந்த கவிதையை எழுதியவர் மு. மேத்தா. வானம்பாடி இயக்க கவிஞர்களுள்ள ஒரு குறிப்பிடத்தக்கவர்தான் மு. மேத்தா. புதுக்கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளுள் ஒருவராக இவரை போற்றுவர். இவருடைய நூல்கள் வந்து கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா உள்ளிட்ட பல நூல்களையும் திரை இசை பாடல்களையும் எழுதியுள்ளார். கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் புதுக்கவிதை நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. மு. மேத்தா கவிதைகள் என்னும் நூலில் இருந்துதான் இந்த கவிதை பாடமாக வழங்கப்பட்டுள்ளது. நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட பாதங்கள் நடக்க தயாராயிருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்லப் போவதில்லை. நெய்யாய் திரியாய் நீயே மாறினால் தோல்வியும் உனக்கொரு தூண்டுகோலாகும். வெற்றி உன்னை சுற்றி வெளிக்கவிதை விதைக்கும். வெற்றி உன்னை சுற்றி வெளிச்ச விதை விதைக்கும். கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை கைக்குழந்தைகள் அல்ல. கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை கைக்குழந்தைகள் அல்ல. ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா? உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள். ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா? உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள். தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது. தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது. விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது. நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு. நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு.
உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு. நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு. உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு. நட, நாளை மட்டுமல்ல, நட, நாளை மட்டுமல்ல, என்றும் நம்முடையதுதான் நட. நட, நாளை மட்டுமல்ல, இன்றும் நம்முடையதுதான் நட. கவிஞர் மு.மேத்தா. இந்த கவிதைக்கான பொருள், செயல்படத் தொடங்கு, நாளை மட்டுமல்ல இன்றும் நாம் நமது நாள்தான். செயல்படத் தொடங்கு, நாளை மட்டுமல்ல இன்றும் நமது நாள்தான். உனது பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் நீ செல்லும் பாதைகள் உன்னை எதிர்க்கப் போவதில்லை. உலகிற்கு ஒளியேற்ற எண்ணெயாய் திரியாய் உன்னையே நீ மாற்றினால் தோல்வியும் உன் உயர்விற்கு தூண்டுகோலாகும். வெற்றி உன் அங்கமாகி வாழ்வில் ஒளியேற்றும். கவலைகளை உள்ளத்தில் தேங்கவிட வேண்டாம். உன்னை பாராட்டி புத்துணர்வூட்ட ஒருவரும் இல்லை என்று வருந்தாதே. உன்னை விட ஒருவரும் உன்னை பாராட்டி புத்துணர்வூட்ட முடியாது. நீ சோர்ந்து தளர்ந்தால் பூமி உன் நோய்ப்படுக்கையாகும். நீ கிளர்ந்து எழுந்தால் அதுவே உனக்கு பாதையாகும். நீ செயல்பட புறப்படும் திசைதான் இனி இந்த பூமிக்கு கிழக்கு. கதிரவன் உன் விரல்களில் விளக்காக ஒளி வீசும். செயல்படத் தொடங்கு. நாளை மட்டுமல்ல இன்றும் நமது நாள்தான். நீங்கள் கேட்டது எட்டாம் வகுப்பு இயல் ஒன்பது தமிழ் பாடம் கவிதை பேழை இளைய தோழனுக்கு என்ற தலைப்பின் கீழ் மு.மேத்தா கவிஞர் அவர்கள் எழுதிய ஒரு கவிதையும் அதற்கான பொருளும். நன்றி. உங்கள் சரவணன் அருணாச்சலம்.